எல்லோருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி நம்ம பொறிக்க வந்திருக்கிறது சூப் வைக்கிறதுக்கு முடக்கத்தான் தழை சூப். இதை வந்து பலூன் கொடின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஒரு கொடி மாதிரி பறந்து போகும். இதை வச்சு சூப் வச்சா முடக்குவாதத்துக்கு, டைஜஷனுக்கு, எல்லாத்துக்கும், கான்ஸ்டிபேஷன் எல்லாத்துக்குமே நல்லது. இதை சூப் வச்சு குடிக்கலாம், ரசம் வைக்கலாம், அதுக்கப்புறம் சட்னி கூட செய்யலாம். இன்றைக்கி நம்ம முடக்கத்தான் சூப் செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். ஓகே, இப்போ நம்ம முடக்கத்தான் தழை பொறிச்சிட்டு வந்தோம். அதை வச்சு நம்ம சூப் செய்ய போகிறோம். நம்ம முடக்கத்தான் தழை வந்து இதிலிருந்து பொறிச்சு க்ளீன் பண்ணி தண்ணியில் ரெண்டு மூணு டைம் அலாசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சூப் வைக்கிறதுக்கு வெங்காயம் ஒரு ஏழு எட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், மூணு பல்லு பூண்டு, ரெண்டு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, சீரகம், மிளகு, ஒரு தக்காளி. இப்போது நம்ம இந்த இந்த வெங்காயம், பூண்டு, சீரகம், மிளகு எல்லாம் நம்ம இடிகல்ல போல் நல்லா கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாம். சீரக மிளகு ஒரு ஒன்று ரெண்டாக தட்டிக்கலாம், நல்லா பவுட்ரு பண்ணணுன்னு இல்லை. பூண்டு தட்டிக்கலாம், இதே ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தையும் ஒன்று ரெண்டாக தட்டிக்கலாம். மண் பாத்திரம் வச்சுக்கலாம். மண் சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். ஓகே, நல்லா கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் வரமிளகா, இடித்து வச்ச சீரக மிளகு, இடித்து வச்ச பூண்டு, இடித்து வச்ச சின்ன வெங்காயம், அது கூடவே கருவேப்பிலை. இப்போ இதில் தக்காளியை இப்படி கசக்கி போட்டு விடுங்க. இப்போ இது கொஞ்சம் வணக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச முடக்கத்தான் தலையும் போட்டு ஒரு வணக்கு வணக்கி உப்பு போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு இதில் தண்ணி ஊற்றிடலாம். ஒரு நாலஞ்சு டம்ளர் தண்ணி மாதிரி ஊற்றி விடுங்க. அப்போ தான் இந்த இந்த தழை நல்லா வெந்து அந்த சாறு இறங்கும்.
இப்போ இங்கே பாருங்கள், தலையெல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இதோட பச்சை வாசம் போயிடுச்சானா ஃபஸ்ட்டு ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பச்சை வாசம் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து சூப் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த சூப் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வயசானதுக்கப்புறம் முட்டு வலி வர்றது அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இருக்காது. இது முடக்கற்றானா முடக்கு அற்றான்னு அர்த்தம். பக்கவாதம் வராமல், முட்டி வலி வராமல் எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் சூப்பெல்லாம் வந்து வீக்லி ஒன்ஸாவது ட்ரை பண்ணுங்கள். இதோட பொடியும் அவைலபிளாக இருக்கும். பொடி வாங்கி கூட பொடியை வந்து நம்ம இதே மாதிரி பண்ணி குடிக்கலாம். அதுக்கு பதிலாக நம்ம இந்த ஃப்ரெஷ்ஷாக வந்து இலையை பொறிச்சு குடித்தாவே வந்து ரொம்ப நல்லது. அதனால் எல்லோரும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.